வணக்கம் நேயர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை எல்லாருக்கும் முருகப்பெருமான் அருள்வார். அதனால் இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலை நாம் எடுத்திருக்கிற இந்த பதிவு நோய் நீங்க அற்புதமான ஒரு திருப்பதிகம் மற்றும் திருப்புகழ் பாடல். இதை பாடி கொடுத்தவர் யாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும், திருஞான சம்பந்தர் மற்றும் அருணகிரிநாதர். அதாவது நம்ம இந்த காலத்தில் எவ்வளவோ நோய்ங்க வருதுங்க. ஒரு நோயா ரெண்டு நோயா, அதுவும் நமக்கு என்ன சொல்றது, புதுசு புதுசாக நோய். நம்மளால வந்து கை கால் வலி, கர்ப்பப்பை நோய், மூட்டு வலி, ஸோ நமக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்ல முடியல, இதய நோய் ஏகப்பட்டது இருக்கு. எல்லாத்துக்குமே நம்ம வந்து மெடிசின் எடுத்துக்கிறோம். ஆனால் மெடிசின் கூட அந்த நமக்கு உடம்புக்கு ஒத்துழைக்கணும் இல்லையா? அப்போ அது ஒத்துழைக்கிறதுக்கு யாரோட அருள் வேணும்? இறைவனோட அருள் வேணும். ஏன்னா டாக்டர்ஸ் மெடிசின்ஸ் கொடுப்பாங்க, ஆனால் அது நம்ம உடம்புக்கு போய் செட் ஆகணும். இல்லைன்னா அந்த மருந்து வேலை செய்யாது. அப்போ அந்த மருந்தையும் வேலை செய்ய வைக்க வேண்டியது எது? கடவுள் அருளால், கடவுள் சித்த மகா புருஷர்கள் அருளி செய்த பதிகங்கள் தான். இப்போ நாம் பாட போகிறதும் அந்த மாதிரியான ஒரு பதிகம்தான் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் எவ்வளவோ அற்புதமான பதிகங்களை கொடுத்துருக்காரு. காசு சேர்றதுக்கு பதிகம் கொடுத்துருக்காரு, செல்வம் சேர்றதுக்கு பதிகம் கொடுத்துருக்காரு. ஸோ அவரை பற்றின ஒரு சின்ன வரலாறு. அவர் குழந்தையா இருக்கும்போது அவர் அழுதுகிட்டு இருந்தப்ப பார்வதி அம்மையார் வந்து அவருக்கு பால் கொடுத்ததா ஒரு வரலாறு. அப்படி அதுக்கப்புறம்தான் ஞானப்பால் உண்ட சிறுவன் சொல்லிட்டு எல்லாரும் அவரை வந்து போற்றி புகழறாங்க. அவருக்கு அதுக்கப்புறம்தான் ஞானம் வந்து பாடல்கள் பாடுறாரு. இது வந்து எப்படின்னா, திருஞான சம்பந்தர் திருநீற்றுப்பதிகம் பாடினார். அவர் எப்படி பாடினார்னா, மதுரையை ஆண்ட கூன் பாண்டிய மன்னன், அவருக்கு வந்து என்னன்னா தீராத வெப்பு நோய், எங்கெங்கேயோ பார்த்தாங்க முடியல. அப்போ திருஞான சம்பந்தர் அந்த ஊருக்கு வராரு. அப்போ பாண்டிய மன்னனோட இந்த பிரச்சனையை கேள்விப்பட்டு அந்த கோவில்ல இருக்கிற, மதுரை கோவில்ல இருக்கிற நம்ம மடப்பள்ளியிலேருந்து திருநீறு எடுத்துட்டு வர சொல்றாரு. சுத்தமான திருநீறு எடுத்துட்டு வந்து கையில வச்சுட்டு அவர் வந்து இந்த திருப்பதிகத்தை பாடி தான் மதுரை மன்னனோட, கூன்பாண்டி மன்னனோட அந்த வெப்பு நோயை தீர்த்தார் என்பது வரலாறு. ஸோ அந்த பதிகத்துக்கு அப்படி ஒரு வந்து ஆற்றல் சக்தி உண்டு. ஏன்னா இவங்கெல்லாம் கடவுள் நேரடியாக அருள் பெற்ற சித்த மகாபுருஷர்கள். இவங்கெல்லாம் நம்மள மாதிரி சாதாரண ஆளுங்க கிடையாது. திருஞான சம்பந்தர் பாட்டு பாடி சிவபெருமான்கிட்டருந்தே பொற்காசு வாங்கியிருக்கார். நம்ம சேனலில் நான் அதுவும் நிறையவே போட்டிருக்கேன். நல்லா உங்ககிட்ட அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ், அதெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் நல்ல வியூஸ் நமக்கு போச்சு. சரி, இப்போ இதுக்கு ஒரு வழிபாடு இருக்குது. அந்த வழிபாடு என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். இப்போது ரெண்டு கடவுள் தான். சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை, சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தான் வந்து ரிஷப முத்திரை. ஸோ முதல்ல முருகப்பெருமான் முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றிக்கிங்க, நெய் தீபம் ஏற்றுங்க. இந்த மொத்தம் நடு நடுவில் இருக்கிற 2 விரலும் கட்டை விரலும் சேர்ந்த மாதிரி திருநீரை பிடிக்கணும். அதுக்கு பேர் ரிஷப முத்திரை. இது என்ன அர்த்தம்னா நந்தி தேவர் விபூதி கொடுத்ததற்கு சமம். அந்த மாதிரி அந்த இப்போ கையில் பிடிச்ச அந்த கடைசி 2 விரல், நடுவில் இருக்கிற 2 விரலும் கட்டை விரலும் சேர்ந்து தான் நாம் வந்து திருநீரை எடுக்கணும். இப்படி எடுத்து நம்ம அந்த திருநீற்று பதிகத்தை நல்லா பாடணும். பாடி முடித்த உடனே நெத்திலையும் ஒரு வாயிலையும் போட்டுட்டு தண்ணிலையும் போட்டுட்டு நம்ம அந்த இது வந்து மூடிடணும். நல்லா கையில் மூடிக்கிட்டு இப்போ நம்ம சாமிக்கிட்ட வேண்டணும், முருகர்கிட்ட. முருகா, உங்களுக்கு எதுக்காக நீங்கள் வேண்டிக்கிறீங்க? ஸோ திருநீற்று பதிகம் பாடணும் இல்லையா? இது வந்து கோவிலில் எடுத்தது. இப்போ மொத்தம் 11 பாடல்கள் இருக்குது இதில். அதில் வந்து 11 பாட்டுமே நான் கொடுக்குறேன். உங்களால் முடிஞ்ச இந்த முதல் பாடலாவது பாடுங்க. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துயர் வாயுமை பங்கன் திருவாலவாயன் திருநீரே. இதில் இருக்கிற முதல் பாடல் இது. இதை மட்டுமாவது பாடுங்க. 11 பாடல் பாடுங்க, ரொம்ப சந்தோஷம். வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதத் தருவது நீரு, உண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தருவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல்வயல் சூழ்ந்த திரு ஆலவாய் நீரே. முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, புத்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திருவாலவாயன் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணியவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மான தொகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனத் தருவது நீரு, திரு ஆலவாயன் திருநீரே. பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவர் தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்தமதாவது நீரு, நேசம் புகழ்வது நீரு, திரு ஆல ஆயன் திருநீரே. திருவாலவாயன்றது சிவபெருமான். அர்த்தமாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு, மானம் அளிப்பது நீரு, பொருத்தம் தாவது நீரு, புண்ணியர் பூசுவது வெந்நீர், திருத்தகு மாளிகை சூழ்ந்த திருவாலவாயன் திருநீரே. எயிலது அட்டது நீரு, இருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலை தடுப்பது நீரு, சுத்தமாவது நீரு, அயிலை பொலிதர சோழத்து ஆலவாயன் திருநீரே.
இராவணன் மேலது நீறு; எண்ணத் தருவது நீறு; புராண மாவது நீறு; பாவம் அறுப்பது நீறு; தராவணம் ஆவது நீறு; தத்துவ மாவது நீறு; அராவணம் குவிதிரு மேனி ஆலவாயான் திருநீறே. மாலொடு அயனறி யாத வண்ணமும் உள்ளது நீறு; மேலுறை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீறு; ஏல உடம்பிடத் திருக்கும் இன்பத் தருவது நீறு; ஆலம் உண்ட விடரற்றும் ஆலவாயான் திருநீறே. குண்டிகை கையவர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூடக் கண்திகை பிப்பது நீறு; கருத இனியது நீறு; எண்திசைப் பட்ட பொருளாளர் ஏத்தும் தகையது நீறு; அண்டத்தவர் பணித்தேத்தும் ஆலவாயான் திருநீறே. ஆற்றல் அடல்விடை யேறும் ஆலவாயான் திருநீற்றைப் போற்றிப் புகழி நிலாவும் பூசுரர் ஞானசம்பந்தன் தேற்றித் தென்ன நுடலுற்ற தீப்பிணி யாயின தீரச் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. இப்படி நம்ம முருகர் இது வந்து திருநீற்று கையில் நம்ம அந்த டம்ளர் வச்சு திருநீற்று பதிகம் ஃபுல்லாக பாடிட்டு அதுக்கப்புறம் நம்ம கந்த கடவுள் முருகனுக்கு நாம் ஒரு திருப்புகழ் இவர் யார் அருணகிரிநாதர் ஏற்றி கொடுத்துருக்கார், அந்த திருப்புகழையும் நாம் வந்து படிக்கணும். இது ரெண்டுமே நோய் தீர்க்கும் அற்புதமான திருப்பதிகங்கள் மற்றும் பாடல்கள். திருநீற்றுப்பதிகமும் சரி, திருப்புகழும் சரி, ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லது. உங்களுக்கு எந்த வகையான நோய், அந்த இந்த நோய்க்கு அந்த நோய் இல்லை, எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அந்த நோய் நீங்கணும் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த நம்ம அந்த டம்ளர் கையில் வச்சுக்கணும் இல்லையா, அதை வச்சுக்கிட்டு நம்ம வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த திருப்புகழை நீங்கள் பாடணும். இது நான் நம்மளோட பதிவிலே கொடுத்துருக்கேன். திருப்புகழ் நோய் நீங்கிறதுக்கு ஒரு தனிப்பதிவு ஒன்று கொடுத்துருக்கேன். இதில் வந்து நான் இந்த திருநீற்று பதிகத்தையும் ப்ளஸ் இந்த திருப்புகழையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைக்கிறேன். அதில் தனித்தனியாகவே இருக்கும். நீங்கள் அதை காப்பி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கூகுளில் டவுன்லோட் பண்ணாலும் வரும். ஏன்னா அருணகிரிநாதரை முருகர் பற்றி பேசும்போது அருணகிரிநாதரை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. அதாவது ஔவையார் அந்த காலத்திலே பாடிட்டாங்க, கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது நோய் கொடிது, அதனினும் கொடிது ஆற்றுணா கொடுநோய். அதாவது அந்த காலத்துல தொழுநோய்க்கு மருந்தே கிடையாது. நம்ம அருணகிரிநாதருக்கும் அந்த மாதிரி ஒரு தொழுநோய் தான். யாருமே அவர் வந்து சேர்க்க மாட்டேன்றாங்க. அவர் ரொம்ப பிரச்சனையாகி வாழவே வேணான்னு கேட்டார். அப்பதான் முருகர் காட்சியளித்து திருப்புகழை பாட சொல்லி அவர் பாடினது தான் இது. இருமலும் ரோக முயலுகன் வாத மெரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை இழுகல மாலை இவையோடி பெருவலி ஈரை எரிகுலை சூளை பெருவலி வேறு மனநோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. வருமறு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைவாடி பிறவிகள் தோறும் என நடியாத வருமறு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீது லுரமிகு லூர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடை பூவி நடுவினில் விரு தனிமலை மேவு பெருமாளே. இந்த திருப்புகழ் அவர் எங்க பாடினார்னா திருத்தணியில தான் பாடினார். அதனால தான் தணிகை மேவு பெருமாளேன்னு வரும். என்னங்க இந்த ரெண்டு பதிகத்தை நீங்க எந்த நோயா வேணா இருக்கலாம், அதாவது சம்பந்தப்பட்டவங்க தான் பாடணும்னு கிடையாது, அவங்களுக்காக யார் வேணாலும் பாடலாம். ஆனா இன்னார் அந்த பேரை சொல்லி இவருக்கு இந்த நோய் இருக்கு, இதை தீர்க்கணும் முருகா சொல்லிட்டு சிவபெருமானையும் முருகனையும் நினச்சிக்கிட்டு அப்பனையும் பிள்ளையும் நினச்சிக்கிட்டு இந்த திருநீற்று பதிகத்தையும் இந்த திருப்புகழும் யார் ஒருவர் தொடர்ந்து பாராயணம் பண்றாங்களோ கண்டிப்பா அந்த நோய் இல்லாத இடம் தீர்ந்து போயிடும். நம்ம வாழ்க்கையும் மேல்மே. ஏன்னா இந்த காலத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். பணம் எவ்வளவு நாள் இருக்கலாம், ஆனா நோய் இல்லாம இருந்தா தான் அதை அனுபவிக்க முடியும். அதை தான் அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. சப்ஸ்கிரைப்.